10 இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச், உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
மூலிகை மசாலா பொருட்கள், நவதானியங்கள், காஃபி தூள், எண்ணெய் அரைக்கும் இயந்திரங்களை பயன்படுத்தி மாதம் 40,000 ரூபாய் வருமானம் பெற தொடர்புக்கு 9894966652.
Elements Senior Living, நல்ல ரிட்டையர்ட் லைஃப்க்கு ஃபர்ஸ்ட் ஸ்டெப். வளசரவாக்கம், வண்டலூர், கண்டிகை மூணு இடத்துல இருக்கு. Call 78268 78268.
நேயர்களே வணக்கம். இது Chanakyaa, நான் உங்கள் அருண். இன்று நம்மோடு முன்னாள் காவல்துறை அதிகாரியும் வழக்கறிஞருமான திரு வரதராஜன் அவர்கள் இணைந்தார். கேட்பதற்கு நிறைய இருக்கிறது, வாருங்கள் கேட்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
நான் ஒரு சின்ன லிஸ்ட் மட்டும் படிக்கிறேன் சார். கன்னியாகுமரியில காங்கிரஸ் கவுன்சிலருடைய கணவர் ஜாக்சன் உயிர் படுகொலை. சிவகங்கையில பாஜக நிர்வாகி செல்வகுமார் சுற்றி வளைக்கப்பட்டு வெட்டி கொலை. கடலூர்ல அதிமுக வார்டு செயலாளர் பத்மநாபன் வெட்டி கொலை. தர்மபுரியில பிரியாணி உணவகத்துல புகுந்து ஊழியர் ஆசிக் என்பவர் வந்து ஒரு கொடூர கும்பலால் குத்தி கொலை. சிவகங்கையில மக்கள் நடமாட்டம் அதிகமா இருக்கிற இடத்துல வந்து சரக்கு வாகன உரிமையாளர் ராஜபாண்டி என்பவர் கொலை. கோவில்பட்டியில பஸ் ஸ்டாண்ட் அருகே கூலி தொழிலாளி ஒருவர் அவர் வந்து சுற்றி வளைத்து அரிவாளால் ஒரு கும்பலால் வெட்டி கொல்லப்பட்டுள்ளார். மதுரை திருப்பரங்குன்றத்துல முன்விரோதம் காரணமாக இளைஞர் கொலை. கன்னியாகுமரியில வீட்டின் மொட்டை மாடியில் இளைஞர் கழுத்தறுத்து கொலை. இதெல்லாம் வெறும் லாஸ்ட் 7 நாள்ல மட்டும் நடந்தது. லாஸ்ட் 5 மாசத்துல 6 மாசத்துல மட்டும் 595 கொலை நடந்திருப்பதாக எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டுகின்றன. இப்பதான் நம்ம வந்து இந்த கள்ளச்சாராய மரணங்களும் பார்த்தோம். தமிழகம் இந்த சட்டம் ஒழுங்கு என்னதான் நடக்கிறது?
அதாவது அரசியல் ரீதியான கொலைகள், அதில் பார்த்தீங்கன்னா கொலை செய்யப்படுபவர்கள் பூரா எதிர்கட்சியை சேர்ந்தவர்கள் தான் கொலை செய்யப்படுறாங்க,
கூட்டணி கட்சியும் காங்கிரஸ்
பண்ணுறாங்க. திமுகவை சேர்ந்த யாராச்சும் கொலை செய்யப்படுவது சம்பவங்கிறது மிக குறை. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, திமுகவில் தான் இந்த கொலையாளிகள், சமூக விரோதிகள் இவங்கெல்லாம் அதிகமாக இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு பெரிய தைரியம் என்னன்னா, நம்ம கட்சி ஆட்சியில் இருக்கு, நம்ம எதை பண்ணாலும் நம்மளை வந்து தப்ப வச்சிருவாங்க, போலீஸும் நமக்கு துணையாக இருக்கும், இவங்களும் துணையாக இருப்பாங்க, முதலமைச்சர்லேருந்து எல்லாமே. ஏன்னா முதலமைச்சர் எப்படின்னு கேட்டிங்கன்னா, கட்சிக்காரவங்களை காப்பாற்றுறதுல அவர் முன்னுரிமை கொடுப்பார். இப்போ முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் அவர்கள் வந்து கள்ள ஓட்டு போட்ட ஒரு திமுக காரனை பிடிச்சி கொடுத்தாரு. ஜெயக்குமாரை கைது பண்ணி உள்ளே போட்டாங்க. கள்ள ஓட்டு போட்ட திமுக காரன் மேலே வழக்கு போட்டாங்களா?
வழக்கு போடல. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா திமுகவுடைய எம்எல்ஏ, உங்களுக்கு திருவொற்றியூர் எம்எல்ஏ வந்து ஒரு என்ஜினியரை, கார்பரேஷன் என்ஜினியரை கன்னத்தில் அரைஞ்சார். அதுக்கு வந்து அப்போ கமிஷனராக இருந்த அதிகாரி வந்து புகார் அனுப்புனார் கமிஷனருக்கு. இன்னைக்கு வரை அவங்க மேலே வழக்கு போடல. ஆக திமுக காரங்கன்னா அவங்க வழக்கு போடல. சமூக விரோதிகளும் கொள்ளைக்காரர்களும் ரவுடிகளும் அவங்க எல்லாம் திமுகவில் தான் அதிகம். அது வந்து ஒரு சமூக விரோத கட்சி. ஏன்னு கேட்டிங்கன்னா அங்கே எப்படி சிஸ்டம்னா, ஒரு 5 லட்சம் 10 லட்சம் கொடுத்தீங்கன்னா திமுகவில் ஒரு நிர்வாகி பதவி உங்களுக்கு கொடுத்துருவாங்க. ஸோ சமூக விரோதிகள், கொலை செய்கிறவங்க, ரவுடிகள் அவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, இது ஒரு தொழிலாக்கிக்கிட்டு திமுகவில் ஒரு 10 லட்சம் கொடுத்து ஒரு பதவியை வாங்கிட்டு ஒரு பெரிய வண்டி ஒன்றை வாங்கிட்டு அதில் திமுக கொடியை போட்டு போக ஆரம்பிச்சிடுறாங்க. கட்ட பஞ்சாயத்துக்கு போகிறாங்க போலீஸ் ஸ்டேஷனில். இவங்களை பார்த்து காவல்துறை பயப்படுறாங்க. ஆக இந்த அளவுக்கு ரவுடித்தனமும் கொலை நிகழ்வுகளும் அதிகமாகிறதுக்கு காரணம் திமுகவை சேர்ந்தவர்கள் தான் அதில் ஈடுபடுறதுனால காவல்துறையும் அவங்கள கைது பண்ணுறதுல மெத்தனம் காட்டுறாங்க. அதுதான் இத்தனை கொலைகளுக்கும் காரணம்.
இதுல டைரக்டா நம்ம முதல்வரை லிங்க் பண்ணுவோம். முதல்வர் வந்து காப்பாத்துவாருன்னா அவர் வரைக்கும் இந்த விஷயம் எல்லாம் போகுமா?
ஆமாம் ஆமாம், கட்சிக்காரவங்க இப்போ மாவட்ட செயலாளர் லெவலில் காப்பாற்றுவாங்க. அதுக்கப்புறம் புகார் எங்கே போகும்? முதலமைச்சருக்கு தானே போகும். முதலமைச்சர் என்ன ஆச்சுன்னு கேட்பாரு. மாவட்ட செயலாளர் சார் நம்ம கட்சிக்காரர் அப்படின்னா முதலமைச்சர் வந்து இவர் ஸ்டாலின் வந்து எம்ஜிஆர் இல்லை. எம்ஜிஆர் என்ன பண்ணாருன்னா தன்னுடைய கட்சிக்காரர் வந்து ஒரு ரோட்டில் போகிறவங்களை குடிபோதையில் தாக்குனாருன்னு சொல்லி 3-4 நாள் காத்திருந்துட்டு அவரை கைது பண்ணலைன்னு ஒன்று பல்லாவரம் போலீஸ் ஸ்டேஷனில் போய் இன்ஸ்பெக்டர் சீட்டில் உட்காந்துக்கிட்டார். என்னன்னு கேட்டாங்க. கமிஷனர் வந்துட்டார். என்னுடைய கட்சியை சேர்ந்தவன் ரோட்டில் குடிபோதையில் 4 பேரை வெட்டியிருக்கான். அவனை என் கட்சியை சேர்ந்தவங்கிறதுனால தான் நீங்கள் என்ன அரெஸ்ட் பண்ணாமல் இருக்கீங்க. அவனை நீங்கள் அரெஸ்ட் பண்ணா தான் நான் இங்கிருந்து போவேன்னு உட்காந்துட்டார். உடனே 2 மணி நேரத்தில் அவனை அரெஸ்ட் பண்ணான். ஆக சமூக அக்கறை கொண்ட முதல்வர் இல்லையே அவர். அவர் என்ன நினைச்சார்? நம்ம கட்சிக்காரன் நினைக்கல, பொதுமக்களை தாக்குறவன் சமூக விரோதின்னு நினைச்சார். அதனால தன் கட்சிக்காரனே கைது பண்ணுன்னார். திமுக கலாச்சாரமே கட்சிக்காரனை காப்பாற்றுவது தான். கட்சிக்காரன் தப்பு செஞ்சாலும் அவனை எப்படியாவது காப்பாற்றணும். இப்போ சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி எவ்வளோ வல்கராக பேசினார், அதுக்கப்புறம் எவ்வளோ வல்கராக பேசிக்கிட்டு இருக்காரு. சினிமா நடிகர் ராதிகாவெல்லாம் ரொம்ப மோசமாக பேசினார். முதல்ல வழக்கு போட்டாங்க, அதுக்கப்புறம் அதுக்கு அவர் சம்மந்தமாக வழக்கு போட்டாங்களா? ராதிகா அவங்கள பேசுனதுக்கு ஒரு வழக்கு கூட போடல. ஆக கட்சிக்காரவங்களை காப்பாற்றணுங்கிற மனப்பான்மை தலைவர்கிட்ட இருந்து அடிமட்டத்து தலைவர்கள் வரை இருக்கு. அது உங்களுக்கு ஒரு பாதுகாப்பாக உணர்றாங்க சமூக விரோதிகள். அதனால நம்ம ஆட்சி இருக்குங்கிற தைரியத்துல தான் இவ்வளவு இதுவும் கொலைகளும் இதுவும் நடக்குது. ஒன்று. ரெண்டாவது, காவல்துறையில நல்ல அதிகாரிகளை நீங்க போடணும். உடனடியாக நடவடிக்கை எடுக்கக்கூடிய திறமை படைத்த அதிகாரிகள், நடுநிலைமையாக இருக்கக்கூடிய அதிகாரிகள் எல்லாம் நீங்க எங்கேயோ போட்டு.
அண்டர் யூட்டிலைஸ்டா இல்ல இதுல பாலிடிக்ஸ் இருக்குன்னு சொல்றீங்களா?
பாலிடிக்ஸ் தான். எப்படின்னு கேட்டீங்கன்னா, காவல் right man for the right ஜாப்னு இருக்கு. இந்த இதுக்கு வந்து இப்போ ராமநாதபுரம் அப்படின்னு எடுத்தீங்கன்னா அங்கே காஸ்ட் கிளாஷ் அதிகம் வரும் குறிப்பிட்ட காலகட்டத்தில் இருக்கும்.
ம்.
அப்போ நீங்கள் இங்கே எஸ்பியாக போடும்போது அதை டேக்கிள் பண்ணக்கூடிய திறமை படைத்த ஒருத்தர் இருக்காங்க. காவல்துறையில் இருக்கிற அதிகாரிகளுக்கு பல பரிமாணங்கள் இருக்குது. சில பேர் சட்டம் ஒழுங்குல திறமை படைத்தவங்களாக இருப்பாங்க, சில பேர் குற்றம் சம்பந்தப்பட்ட வழக்குகளை விசாரிக்கிறதுல திறமை படைத்தவங்களாக இருப்பாங்க, இன்னும் சில பேர் உளவு பிரிவில் திறமை படைத்தவங்களாக இருப்பாங்க.
ம். ம்.
இவங்களை யாருன்னு கண்டுபிடிச்சு அந்தந்த அதிகாரிகளை அங்கே போடணும். அது வந்து முதலமைச்சரால் முடியாது. முதலமைச்சர் ஒரு அரசியல்வாதி. காவல்துறை அதிகாரிகளை பற்றின அத்தனை விவரமும் அவருக்கு தெரியாது. அப்போ நீங்கள் யாரை தலைமை அதிகாரியாக போடுறீங்களோ இந்த விவரமெல்லாம் தெரிந்த ஒரு திறமை படைத்த அதிகாரியை போட்டு அவங்களுக்கு முழு சுதந்திரம், இதுக்கேற்ற மாதிரி அதிகாரிகளை நீங்கள் போட்டுக்கோங்க, எனக்கு பிரச்சனை வரக்கூடாது அப்படின்னு சொன்னா தானே வந்து அவங்க கரெக்டாக செயல்பட்டு கரெக்டான அதிகாரிகளை போடுவாங்க. அதை விட்டுட்டு நீங்கள் உங்களுக்கு மாவட்ட செயலாளர் ரெக்கமெண்டேஷனு, உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க ரெக்கமெண்டேஷனு, கட்சிக்காரவங்க மந்திரிங்க ரெக்கமெண்டேஷனு, இப்படி ரெக்கமெண்டேஷன் அடிப்படையில் அதிகாரிகளை நீங்கள் அங்கே போட்டீங்கன்னா அப்போ அவங்ககிட்ட இருந்து இது அந்த கண்ட்ரோல் பண்ணக்கூடிய அதை நடவடிக்கை எடுக்கக்கூடிய திறமை இருக்கணும்ல. ஒவ்வொரு அதிகாரி, அதைத்தான் நான் சொல்கிறேன், ஒவ்வொரு போலீஸ் ஸ்டேஷனுக்கும் ஒவ்வொரு இது இருக்குது, ஐடென்டிஃபிகேஷன் இருக்குது. சென்னையிலேயே வட சென்னையெல்லாம் வந்து கொஞ்சம் ரவுடிசம் அதிகம் இருக்கும். அப்போ அந்த வட சென்னையில் இருக்கிற போலீஸ் ஸ்டேஷனுக்கு நீங்கள் போடுற இன்ஸ்பெக்டருங்கள்லாம் எப்படி போடணும்? ரவுடிகளை அடக்கக்கூடிய திறமை படைத்த உங்களை தானே நீங்கள் போடணும். சவுத் சென்னையெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரவுடிசம் மாடரேட்டாக இருக்கும், ஆனால் கரப்ஷன் வந்து நிறையா இருக்கும், பணம் நிறையா வரும்.
ம்.
அந்த மாதிரி போலீஸ் ஸ்டேஷனுக்கு நீங்கள் அந்த மாதிரி அதிகாரிகளை தானே போடணும். அப்போ இதெல்லாம் இப்போ போடக்கூடிய சக்தி வந்து போடக்கூடிய மற்ற விஷயங்கள் எல்லாம் உயர் அதிகாரிக்கு தான் தெரியும். அந்த உயர் அதிகாரியை கரெக்டாக நீங்கள் நியமித்து அவருக்கு அந்த முழு சுதந்திரம் கொடுத்தீங்கன்னா அப்போ எப்போ தான் என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா அவர்கள் வந்து சரியான அதிகாரிகளை போட்டு அதை கண்ட்ரோல் பண்ணுவாங்க. எம்ஜிஆர் 77 இருக்கும்போதெல்லாம் சட்டம் ஒழுங்கு வந்து ரொம்ப நல்லா இருந்தது.
ம்.
ஏன் நல்லா இருந்ததுன்னு கேட்டிங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட போலீஸ் ஸ்டேஷனில் ஒரு கமிஷனர் வந்து ஒரு டஃப்பான இன்ஸ்பெக்டரை போடுறார், அவர் தான் அடக்கக்கூடியவர் அப்படின்னு சொல்லி அவரை அடக்கி கட்சி பாகுபாடு இல்லாமல் அதிமுக காரங்க திமுக காரங்கெல்லாம் அடித்து சரியானதில் பண்ணுறாங்க. அவரை மாற்ற சொல்லி போராட்டம் நடத்துகிறாங்க. போராட்டத்துக்கு தலைமை தாங்கி வர்றவங்க அதிமுக தலைவர்கள், முதலமைச்சர் எம்ஜிஆர் இருக்காருன்னு சொல்லி உடனடியாக போராட்டம் நடத்திய கட்சிக்காரவங்களை கட்சி விட்டு விலக்கு.
ம்.
அப்போ அவங்கள கூப்பிட்டு அவர் என்ன சொன்னாருன்னா, ஒரு நல்ல அதிகாரியை போட்டிருக்காங்க, அவங்க நல்லபடியா நடவடிக்கை எடுத்தா நமக்கு தானே நல்ல பேர், ஆட்சிக்கு தானே நல்ல பேர், அதுக்காக நான் நல்ல அதிகாரியை போட சொல்லியிருக்கேன், அவனை போய் மாற்றணும்னு சொன்னீங்கன்னா இப்போ நீங்கள் அந்த தப்புகளெல்லாம் நீங்கள் பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லி கட்சிக்காரனுக்கு சப்போர்ட் பண்ணல, நேர்மையாக நடவடிக்கை எடுத்த அதிகாரிக்கு சப்போர்ட் பண்ணாங்க. அரசியல்வாதி அப்படிதான் இருக்கு.
ஜெயலலிதாவை எடுத்துக்கங்க. ஜெயலலிதா வந்து மேலே 1000 ஊழல் குற்றச்சாட்டு சொல்லுவாங்க. நடவடிக்கை
அரகண்டுன்னு கூட சொல்லுவாங்க.
எடுக்கிறது அப்படிங்கும்போது தன்னுடைய கட்சிக்காரவங்க, தன்னுடைய இவங்க மந்திரிங்க, இவங்கெல்லாம் காவல்துறையில தலையிட்டா உடனே அவங்கள வந்து பதவியை விட்டு தூக்கிடுவார். அப்ப காவல்துறையில தலையிடக்கூடாதுங்கிறது ஒரு கோட்பாடை வச்சிருந்தாரு. நிர்வாகம்ங்கிறது வேற. நீங்க சொல்ற பர்சனல் குவாலிட்டி, அரகன்ஸ் வந்து பர்சனல் குவாலிட்டி. நிர்வாகத்துல வந்து அவங்க சரியா கடுமையா குறிப்பா காவல்துறையில இருந்ததுனால தான் அமைதியா இருந்தது அவங்க பீரியட். அதிகாரிகளுக்கு நீங்க சுதந்திரம் கொடுக்கணும். அந்த சுதந்திரம் எப்படின்னா, நல்ல அதிகாரிகளை தேர்ந்தெடுப்பதற்கு உயர்மட்ட அதிகாரிகளுக்கு நீங்க இதை கொடுக்கணும். நீங்க அப்படி கொடுக்கலையே. நான் பல இதில் பார்த்துருக்கேன். உங்கள் குடும்பத்திலிருந்தே பல ரெக்கமெண்டேஷன் வருமே. கருணாநிதி அவர்கள் இருக்கும்போதே உங்கள் குடும்பத்திலேயே பல ரெக்கமெண்டேஷன் வரும். கமிஷனர் வந்து உங்கள் கோபாலபுரத்துக்கு வருவார் டெய்லி காலையில் சிஎம்முக்கு பார்க்குறதுக்கு. அவர் பார்த்துட்டு வரும்போது உங்கள் குடும்பத்தை சேர்ந்த உறுப்பினர்கள் டெய்லி பேப்பரை நீட்டுவாங்களே, இவங்க உங்களை இந்த இன்ஸ்பெக்டருக்கு அங்கே டிரான்ஸ்ஃபர் வேணும், இங்கே வேணும், அங்கே வேணும். அப்போ காவல்துறையில் நீங்கள் தலையிட்டுட்டீங்கன்னா அப்போ எப்படி இவங்க வந்து நல்ல அதிகாரிகளை போட்டு வச்சிருப்பான், அவனை தூக்கித்தானே ஆகணும். இன்ஸ்பெக்டர் போஸ்ட்டை நான் காவல்துறையில் இருக்கும்போது இன்ஸ்பெக்டர் போஸ்ட்டை ஹோம் செக்ரட்டரி போட்டு அனுப்புவார். ஹோம் செக்ரட்டரி இன்ஸ்பெக்டர் அதாவது டிஜிபி வரை தான் அவங்களுடைய இன்ஸ்பெக்டரே டிஜிபி இல்லை, டிஎஸ்பியிலேருந்து தான் அவர் இது பண்ணுவார், பரிந்துரை பண்ணி கவர்மெண்ட்டுக்கு அனுப்பி பண்ணுவார். டிரான்ஸ்ஃபர்லாம் டிஎஸ்பி வரை, டிஎஸ்பி எல்லாம் இவரே போட்டுருவார் டிஜிபியை. இன்ஸ்பெக்டர்லாம் அவருக்கும் கீழே இருக்கிறவங்க போடுவாங்க. ஆனால் ஹோம் செக்ரட்டரி நாகராஜன்கிறவர் இருக்கும்போது ஒரு போலீஸ் இன்ஸ்பெக்டருக்கு வந்து போஸ்டிங் அவங்க போட்டு அனுப்புனாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா டிஜிபி ஒத்துக்கல, அவர் கரப்ஷன் அதிகம் உள்ளவர், அவர் அந்த இடத்துல போட மாட்டோம்னு சொன்னா அரசாங்கத்திலேருந்து போட்டு அனுப்புனாங்க. 1996லேருந்து 2001 வரை இந்த அலங்கோலங்கள் தான் நடந்தது. ஸோ அதனால தான் நான் என்ன சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, என்றைக்குமே காவல்துறை வந்து இவங்க நிர்வாகத்தில் வரும்போது சீர்கெட்டு போயிடும், செயலிழந்து போயிடும். அதற்கு காரணம் காவல்துறைக்கு பின்னாடி இவங்க தான் இருப்பாங்க. இவங்களுடைய பேச்சை கேட்டு தான் அங்கே நகர்வுகள் எல்லாம் நடக்கும். அது இல்லாமல் இருந்தால் தமிழ்நாட்டில் லா அண்ட் ஆர்டர் பிரச்சனையே வராது. அதுதான் பேசிக் இதுவே. ஒரு காவல்துறைக்கு உள்ளே இருந்து பார்க்குறவங்களுக்கு தான் அந்த விஷயம் தெரியும், வெளியிலேருந்து பார்க்குறவங்களுக்கு இது தெரியாது.
இப்ப சமீபத்துல ஒரு ஸ்டேட்மெண்ட் இருந்தது, கொலை குற்றங்கள் நடந்து கொண்டேதான் இருக்கும், அந்த குற்றங்களுக்கு நடவடிக்கை எடுக்கிறார்களா என்பதுதான் முக்கியம் அப்படின்னு சபாநாயகர் அப்பாவு சொல்றாரு. அமைச்சர் ரகுபதி, சட்டத்துறை அமைச்சர், அவர் சொல்றாரு, இந்தியாவிலேயே தமிழ்நாட்டுல தான் சட்டம் ஒழுங்கு சிறப்பா இருக்கு, முன்விரோதங்கள் காரணமாக நடக்கும் கொலைகளுக்கெல்லாம் அரசு பொறுப்பாக முடியாது அப்படின்னு சொல்றாரு. இப்படி ஒவ்வொரு இதையும் ஃபில்டர் பண்ணிட்டே போக முடியுமா?
அதாவது முதல்ல சட்டம் ஒழுங்கை பற்றி அப்பாவு பேசக்கூடாது. அவர் ஒரு சபாநாயகர். அவர் வந்து ஒரு சட்டசபைக்கு தான் அவருக்கு இது. இங்கே இப்போ தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா சட்டம் ஒழுங்கு நல்லா இருக்குன்னு சொல்லி ஸ்டாலின் தான் சொல்லணும். ஏன்னு கேட்டிங்கன்னா காவல்துறையை நிர்வகிக்கிறது அவர், சட்ட மந்திரிக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை. இங்கே வந்து எல்லா லாக்காவை பற்றி எல்லா மந்திரிகளும் பேச ஆரம்பிக்கிறாங்க. ரெண்டாவது விஷயம் அவங்க சொன்னது இப்போ முன்பகை காரணமாகங்கிறாங்க. கொலையில் 3-4 கேட்டகரி இருக்குது. என்னன்னு கேட்டிங்கன்னா லாப கொலை, மர்டர் ஃபார் கெயின், அதுதான் லாப கொலை. முன்விரோதம்ங்கிறது வந்து அந்த இதில் பண்ணக்கூடியது, ரெண்டு பேர்த்துக்கும் உள்ள பகையின் அடிப்படையில் பண்ணக்கூடியது. முன்விரோதம் எப்படி இருக்கணும்னா, அண்ணனை வெட்டிட்டான்,
ம். குடும்ப சண்டை,
அண்ணனை வெட்டி கொடுத்தான், தம்பி என்ன பண்ணுறான், திருப்பி போய் அவனை வெட்டுறான், அதுதான் முன்விரோதம்.
குடும்ப தகராறு, நில பங்கீடு, அது மாதிரி விஷயங்கள்.
ஆனால் அண்ணனை வெட்டுறான், தம்பிக்காரன் கூலிப்படையை ஏவி விட்டு கூலிப்படை வச்சுக்கிட்டு வெட்டுறான்னா அது முன்விரோதம் கிடையாது. அங்கே ஒரு கூலிப்படைன்னு உள்ள வருது பாருங்க, அது சட்டம் ஒழுங்கு சம்பந்தப்பட்டது.
தேர்ட் பார்ட்டி இன்வால்மெண்ட் அப்படி.
அம்மா அதுக்குன்னே ஒரு குரூப் சுத்துறான்ல கொலை செய்யறதுக்குன்னு. ஆம்ஸ்ட்ராங் இதுல பண்ணாங்களே, ஆம்ஸ்ட்ராங்கால் பாதிக்கப்பட்ட ஒருத்தர் வந்து வெட்டி இருந்தாருன்னா அதை வந்து முன்விரோதம்னு சொல்லிடலாம். 10 கூலிப்படையை அனுப்புறான்னா கூலிப்படை அப்ப நம்ம தமிழ்நாட்டில் சுதந்திரமா இயங்கிக்கிட்டு இருக்குன்னா அதை அடக்கு தவறுனது யாரு? காவல்துறை. அந்த காவல்துறையை நிர்வகிக்கக்கூடியது யாரு? முதலமைச்சர். அப்ப சட்டம் ஒழுங்கு இங்க கெட்டதுக்கு யாருன்னு கேட்டீங்கன்னா, ரவுடிகளையும் கூலிப்படைகளையும் சுதந்திரமாக தமிழ் சமுதாயத்துல நடமாட விடுறீங்கல்ல, அப்ப அதுக்கு நீங்க தானே பொறுப்பேற்கணும். அதை முன்விரோதம்னு சொல்ல முடியும். மனைவி மேல சந்தேகம் வந்துருச்சு, புருஷன் வெட்டிட்டான், அதுக்கு நாங்க என்ன பண்ணுவோம்? அது ரைட்டு. ஆனா ரவுடிகள் சாம்ராஜ்யம், கூலிப்படைகளின் சாம்ராஜ்யம் அதிகமாயிருச்சு. 15,000 10,000 20,000 ரவுடி சுத்துறான் தமிழ்நாடு பூரா, எல்லாம் கூலிப்படை. ஜெயிலுக்குள்ள இருந்துகிட்டே படை இவங்களை கொலையை நடத்துறான். அப்ப நீங்க நிர்வாகம் என்ன பண்றீங்க? அதுதானே. அதனால நல்ல அதிகாரிகளை போட்டு சுதந்திரமா விட்டீங்கன்னா, ஏன் ஜெயலலிதா அவர்கள் இருக்கும்போது விஜயகுமாருங்கிற வீரப்பனை சுட்டவரை வந்து கமிஷனராக போட்டாங்க. அவர் அப்போ இது எடுக்கும்போதே கேட்டார், அம்மா எனக்கு முழு சுதந்திரம் கொடுத்தீங்கன்னா நான் அடக்கிடுறேன்னாங்க. முழு சுதந்திரம் உங்களுக்கு எப்பவுமே உண்டு, தாராளமாக நீங்கள் நடவடிக்கை எடுங்கன்னாங்க. 11 என்கவுண்டர் போட்டார். எல்லா ரவுடியும் இந்தியா தமிழ்நாட்டை விட்டு ஓடிட்டானே, சென்னையை விட்டு. சென்னை விட்டு ஓடி போலீஸ்ட்ட காம்ப்ரமைஸ் பேசினானே, சார் நான் வெளியூர் போயிட்டேன், நான் தமிழ்நாடு உள்ளே வரமாட்டேன், என்னை தயவு செய்து என்கவுண்டர் இது பண்ணாதீங்க, நான் இப்போ உள்ளே இல்லை அப்படின்னு கெஞ்சின காலமெல்லாம் இருக்கு. அயோத்தியா குப்பம் வீரமணி எந்த கட்சியை சேர்ந்தவர்? அதிமுகவை சேர்ந்தவர்.
அதிமுக ஆட்சியில தான் என்கவுண்டர் போட்டு அவரை கொன்னாங்க. அப்ப அதிமுகவை சேர்ந்தவர்னு சொல்லி ஜெயலலிதா பரிதாபம் பார்க்கலையே. அவர் ரவுடின்னு தெரிஞ்சவொன்னே இது பண்ணி என்கவுண்டர் போட்டு கொன்னாங்கல்ல. அந்த ஒரு மனப்பான்மை வந்து வந்து முதல்வர் அமைச்சர் வர்றவங்களுக்கு இருக்கணும். அப்பதானே ரவுடி பயப்படுவான். எத்தனையோ அதிகாரிகள் இன்னைக்கு இருக்காங்க. அவங்கள நீங்கள் குறிப்பிட்ட இடத்துல போட்டு பாருங்க, ரவுடிசம் எங்கே போகுதுன்னு பாருங்க. ரவுடி, கூலிப்படை இவன்லாம் ஒருத்தனை வெட்டி கொள்றவன். அப்போ அவன் எவ்வளோ பெரிய தைரியம் உள்ளவனாக இருப்பான். ஆனால் அவர்கள் உண்மையில் அடிப்படையில் படுகோழைகள். போலீசார் துப்பாக்கிக்கு பயப்படுறவன் தான் அத்தனை ரவுடி. என்கவுண்டர்னா நடுங்குவான். இந்த வெட்டினவன் குத்தினவன்னா எடுத்துக்க லிஸ்ட்டை, என்கவுண்டர்னா நடுங்குவான். அப்ப உயிருக்கு அவனுக்கு உயிர் மேல வந்து இது இருக்கு.
ஆனா இந்த ஆம்ஸ்ட்ராங் வழக்கிலே பார்த்தோம்னா அதுல ஒருவர் வந்து என்கவுண்டர் செய்யப்பட்ட போது அதுல ஒரு ஆங்கிள் குறை கண்டுபிடித்து எதிர்கட்சிகள் அரசியல் செய்யற மாதிரி
இல்ல, அது தப்பு. ஆம்ஸ்ட்ராங் கொலையில வந்து இவங்க என்கவுண்டர் பண்ணது மன்னிக்க முடியாத குற்றம்.
அதுல ஏதாவது சஸ்பெண்ட் பண்றீங்களா நீங்க?
ஆமா, அவன் வந்து வெறும் கூலிப்படை இல்லையே, ஒரு கொலையை செய்த கூலிப்படை தலைவன் அவன். அப்ப அந்த கொலை சம்பந்தமா அவன் வந்து சரண்டர் ஆயிட்டான். நீங்க அவனை விசாரிச்சு அவனுடைய வாக்குமூலத்தெல்லாம் எடுத்திருக்கீங்க. அப்ப தனது வாக்குமூலத்துல தன்னை ஏவியவர் யாருங்கிறத அவன் சொல்லியிருப்பான்ல. அவன் வெறும் கூலிப்படை தலைவன் தானே. ஆம்ஸ்ட்ராங்குக்கு அவனுக்கு நெருங்கி, அதாவது நேரடி பகை இல்லை. ஆற்காடு சுரேஷுக்காக தம்பி பாரம் பண்ணுங்கிறதெல்லாம் வெறும் கண் துடைப்பு. வேறு ஒருவரால் அவன் ஏவப்பட்டவன். அந்த வேறு ஒருவர் யாருங்கிறத அவன் திமுக போலீஸ் விசாரணையில சொல்லியிருப்பான். அதை நீங்க எடுத்து வச்சுட்டு அந்த நீங்க சாட்சியா வச்சுதானே அந்த பின்னாடி இருந்து தூண்டி விட்டவங்களுக்கு நீங்க தண்டனை வாங்கி கொடுக்க முடியும். ஆனா அவனையே கொண்டுட்டீங்கன்னா என்ன அர்த்தம்? யாரையோ காப்பாற்றுவதற்காக காவல்துறையும் உடந்தையா இருந்திருக்கீங்கன்னு தானே மக்களுக்கு சந்தேகம் வரும்.
அந்த என்கவுண்டர்ல மோட்டிவ் நம்ம பார்க்கணுமா?
எது
அந்த என்கவுண்டர்ல நம்ம மோட்டிவ் பார்க்கணுமா?
மோட்டிவ்?
பார்க்கணுமான்னு கேக்குறேன். அப்படி பார்க்கணும்.
ஆமா, எப்பவுமே அம்புகளை வந்து நீங்க இது பண்ணக்கூடாது. எய்தவன் இருக்கான், எய்தவன் யார் அவனைத்தான் பார்க்கணும். எய்தவன் இதுல யாரோ ஒரு பெரிய ஆள் இருக்கான், ஒரு மிகப்பெரிய பணக்காரனாக இருக்கலாம், ஒரு மிகப்பெரிய அரசியல்வாதியாக இருக்கலாம். மக்களுக்கு நீங்க உண்மையை சொல்லணும்ல. அப்ப நீங்க அவன் அந்த என்கவுண்டர் வந்து தப்பான என்கவுண்டர் தானே. நார்மலா என்கவுண்டருங்க ரவுடிஸ் அதிகமாகும் போது நீங்க அடிக்கிறது தான். பாம்பேல 47 என்கவுண்டர் போட்டாங்க. பாம்பேல தாதாஸ் எல்லாம் சுத்திக்கிட்டு இருந்தான். 47 என்கவுண்டர் போனோன்னே தாதாலாம் எங்க ஓடி ஒளிஞ்சான்னு தெரியல. அதுதான் என்கவுண்டர். நீங்க ஒரு கொலை கேஸ்ல ஒருத்தனை பிடிச்சிக்கிட்டு அவன் உண்மையை சொல்லிடுவாங்கிறதுக்காக சுட்டு கொண்டீங்கன்னா அப்புறம் எல்லாரும் எதிர்க்காம என்ன பண்ணுவாங்க? அது உங்க மேல உள்ள மிகப்பெரிய தவறு தானே. என்கவுண்டர் பண்ணுவதற்கான தருணம் அது. அந்த வழக்குல வந்து அவன் சாட்சி சொல்லி குற்றவாளிக்கு தண்டனை வாங்கினதுக்கு அப்புறம் அவனை என்கவுண்டர் போட்டீங்கன்னா ஏற்றுக்கொள்ளலாம்.
ஸோ சரண்டர் ஆனவரை போய் என்கவுண்டர் பண்ணதுதான்.
சரண்டர் ஆனவர்கிட்ட பல ரகசியங்கள் இருக்கும்ல.
அந்த ரகசியம் என்ன அப்படிங்கிறத நாட்டு மக்களுக்கு சொல்லணும்ல. நீங்க அந்த ரகசியத்தை எடுத்துட்டீங்க, ஆளுங்கட்சிக்கோ யாருக்கோ வேண்டியவங்க அதன் பின்னாடி இருக்காங்க, இவனை உயிரோட விட்டு அவன் கோர்ட்ல போய் நான் அவர்களை காட்டி கொடுத்து விடுவான் அப்படிங்கிற ஒரு இதுல கூட நீங்க என்கவுண்டர் பண்ணியிருக்கலாம்ல அப்படிங்கிற சந்தேகம் வரும் இல்ல. அது இந்த என்கவுண்டர் வந்து ஏற்றுக்கொள்ளவே முடியாது. இது காவல்துறை யாரையோ காப்பாற்றுவதற்கோ யாருடைய ஒரு மேல்மட்டத்தில் இருக்க யாருடைய தூண்டுதலின் பேரில் அவரை இது பண்ணியிருப்பாங்களோங்கிற சந்தேகம் எதிர்கட்சிகளுக்கு வந்தது நியாயமான சந்தேகம் தான்.
இதுல எதிர்கட்சின்றதை தாண்டி thirumavalavan அவர்கள் கூட்டணி கட்சி தோழமை சுட்டுதல் தான் எப்பயும் பண்ணுவேன் அவரே அந்த ஸ்டேட்மெண்ட்டே இருக்கு. அப்படி இருக்க அவரே வந்து சிபிஐ விசாரணை கேட்கிறாரு. காவல்துறை தமிழ்நாடு காவல்துறை ஸ்காட்லாந்து காவல்துறையோட ஒப்புதல் பற்றி ஈக்குவலண்டா பேசக்கூடிய ஒரு காவல்துறை. அப்பேற்பட்ட காவல்துறை வைத்திருக்கக்கூடிய நாம் வந்து நம்ம விசாரணை பண்ணாம இங்க இருந்து நம்ம டேட்டா சிபிஐ விசாரணையை கூட்டணி கட்சியை கேட்பது வந்து யார் மீதான நம்பிக்கையின்மை நம்ம
அதாவது பொதுவாக சிபிஐ என்கொயரி எப்போ கேட்பாங்க? ஆளுங்கட்சிக்கு வேண்டியவர்கள், ஆளுங்கட்சி சம்பந்தப்பட்டவர்கள் யாராச்சும் அந்த குற்றச்சாட்டு பின்னணியில இருந்தா, ஆளுங்கட்சியை சேர்ந்தவர் குற்றச்சாட்டு பின்னணியில இருக்கிறவர், அப்ப ஆளுங்கட்சியின் அதிகாரத்தில் இருக்கக்கூடிய போலீஸே வந்து விசாரிச்சா அதுல வந்து இடையூறுகள் நிறைய வரும், தலையீடுகள் நிறைய வரும்.
கான்ஃபிளிக்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்டுக்காக.
அப்ப வந்து விசாரணை ஒழுங்கா நடக்காது, சிபிஐ வேணும்னு தான் கேட்பாங்க. அப்ப thirumavalavan சிபிஐ கேட்கிறாருன்னா ஆளுங்கட்சியை சேர்ந்த யாரோ ஒருவருக்கு இந்த கொலையில தொடர்பு இருக்குன்னு thirumavalavan நம்புறாருன்னு தான் அர்த்தம். அவர் திமுக கூட்டணி கட்சியை சேர்ந்தவர் தானே, கூட்டணி கட்சி தானே. அவரே சிபிஐ கேட்கிறாருன்னு என்ன அர்த்தம்? ஆளுங்கட்சிக்கு இதுல பங்கு இருக்கு, துணை இருக்குன்னு அவர் சந்தேகம் படுறாருங்கிறது தானே அர்த்தம். எதிர்கட்சியை சேர்ந்தவங்க இல்லை ஒரு பெரிய பணக்காரவங்கன்னா நம்ம காவல்துறை விசாரிக்கட்டும்னு தான் சொல்லுவாரு. அதனாலதான் thirumavalavan சொன்னதுக்கு அப்புறம் தான் ஆளுங்கட்சிக்கு சம்பந்தப்பட்டவங்களுக்கு இதுல தொடர்பு இருக்கும். ஏன்னா thirumavalavan சிபிஐ கேட்கிறாருன்னு எல்லாருக்கும் வந்து. அது மட்டும் இல்லை, அவங்க குடும்பத்தை சேர்ந்த அவங்க மனைவியை வந்து சிபிஐ விசாரணை வேணும்னு கேட்கிறாங்க. அப்ப ஆளுங்கட்சியை சேர்ந்த யாரோ இருக்காங்கிற சந்தேகம் வருது. அதுக்கேற்ற மாதிரி போலீஸ் வந்து அந்த முக்கிய சாட்சியோ என்கவுண்டர் போட்டு கொன்றாங்க. எல்லாத்தையும் நீங்க இது பண்ணி பார்த்தீங்கன்னா ஆளுங்கட்சியை சேர்ந்தவர்களுக்கும் இதுல தொடர்பு இருக்குமோங்கிற சந்தேகம் வலுவாகுது அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து.
இதுல சிபிஐ இந்த ஆக்ஷனுக்குள்ள வரதுக்கு வாய்ப்பே இல்லைன்றீங்க.
ஏன் அது சிபிஐ கொடுக்கணும்னா கன்சென்ட் வந்து ஸ்டேட் கவர்மெண்ட்டு கொடுக்கணும்.
ஸ்டேட் கவர்மெண்ட் அந்த ப்ரெஷர் உள்ளாகுமா?
ஸ்டேட் கவர்மெண்ட் கொடுக்கணும். அப்படி இல்லை, ஆமாம், அப்படி இல்லைன்னா நீங்கள் ஹைகோர்ட்டில் போட்டு டைரக்ஷன் வாங்கணும். ஹைகோர்ட்டில் போட்டு யாரும் டைரக்ஷன் கேட்கல. இவங்களா கொடுப்பாங்கங்கிற நம்பிக்கை எனக்கு இல்லை. ஏன்னா சாத்தான்குளம் அந்த இவங்க அடித்து கொல்லப்பட்ட போது ஆளுங்கட்சியாக இருந்த அதிமுக அரசாங்கமே சிபிஐக்கு அனுப்புறேன்னு சொல்லி அனுப்புனாங்க. அது மாதிரி ஸ்டாலின் வந்து அனுப்ப வேண்டியது தானே, எங்களுக்கு ஒன்றும் இதில் பங்கு இல்லை, எங்கள் அமைச்சரை பற்றி எல்லாம் பேசுகிறாங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சிபிஐயே விசாரிக்கட்டும், எங்களுக்கு ஆட்சேபனை இல்லைன்னு அனுப்பலாமே, ஏன் அனுப்ப பயப்படுறாங்க? அப்போ இதில் ஏதோ விஷயம் இருக்குங்கிறதுக்கு சந்தேகம் வலுவாகுது.